இன்றைய மன்னா எஸ்தரின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். ராஜா சகல ஸ்திரீகளை பார்க்கிலும் எஸ்தர் மேல் அன்பு வைத்தான். சகல கன்னிகைகளை பார்க்கிலும் அவளுக்கு அவன் சமூகத்தில் அதிக தயையும் பட்சமும் கிடைத்தது. ஆகையால் அவன் ராஜ கிரீடத்தை அவள் சிரசின் மேல் வைத்து அவளை வஸ்தியின் ஸ்தானத்திலே பட்டத்து ஸ்திரீயாக்கினான். இங்கு எஸ்தர் என்கிற ஒரு பெண் உயர்த்தப்படுவதை பார்க்கிறோம். அவளும் சிறை பிடிக்கப்பட்டு கொண்டு போகப்பட்டவள். ஒரு அந்நிய தேசத்திலே அவள் உயர்த்தப்பட்டாள் என்று பார்க்கிறோம். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, அந்த ராஜாவானவர் எஸ்தருக்கு அதிக தயையும் பட்சத்தையும் காண்பித்தாராம். ஆஹ் நமக்கு கர்த்தருடைய தயவும் தேவை, மனுஷருடைய தயவும் தேவை. இந்த மனுஷ தயவை உண்டாக்குகிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். லூக்காவில சொல்லப்பட்டிருக்கு, இயேசுவானவர் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிக அதிகமாய் வளர்ந்து வந்தார் என்று. உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய தயவும் மனுஷ தயவும் உங்களை உயர்த்தும். எந்தெந்த மனுஷங்க கண்கள்ல உங்களுக்கு தய கிடைக்கணுமோ கர்த்தர் கிடைக்க செய்வார். எஸ்தருக்கு அந்த ராஜாவின் கண்களிலே தயவு கிடைத்தது. உங்களுடைய வாழ்க்கையிலும் எல்லா தயவையும் கர்த்தர் தருவார். தேவ தயவையும் தருவார், மனுஷ தயவும் தருவார். அது உங்களை உயர்த்தும். எஸ்தரை உயர்த்தினவர் உங்களை உயர்த்த வல்லவர். ஒரு சிறை கைதியாய் பிடிக்கப்பட்டவள் ஒரு தேசத்துக்கு ராணி ஆகுவதும் ஆக முடியும் என்றால் அது கர்த்தரால் தான் முடியும். அதே கர்த்தரை தான் நாமும் ஆராதிக்கிறோம். அவரும் உங்களை உயர்த்துவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். எங்களுக்கு உம்முடைய தயவும் தேவை, மனுஷ கண்கள்ல தயவும் தேவை. ஆண்டவரே, உம்முடைய தயவுல நாங்க பெருக கிருபை தாரோம். அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய், பலனை தருகிற நாளா இருக்கட்டும். ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.